அனைவருக்கும் வணக்கம். புரட்சித் தலைவர் நடிக்கக்கூடிய ஒரு படத்துக்கு காதல் பாடல்கள்லாம் கண்ணதாசன் எழுதிட்டாரு. அடுத்து இந்த படத்துக்கு ஒரு கொள்கை பாடல் எழுதணும். அதுக்காக எந்த கவிஞரை வச்சு எழுதலாம் அப்படின்னு புரட்சி தலைவர்கள் திரைக்கதை வசனகர்த்தாவான VC Guganathan அவர்கிட்ட கேட்குறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, பக்தி பாடல் ஒருத்தர் எழுதிக்கிட்டு இருந்தார், அவர் நல்லா எழுதுவார், எனக்கு ரொம்ப வேண்டிப்பட்டவர் தான், அவரை வச்சு கொள்கை பாடல் எழுதிடலாங்க அப்படின்னு தலைவர்கிட்ட VC Guganathan சொல்கிறாரு. உடனே தலைவர் கேட்குறாரு, கடவுளுக்கு பக்தி பாடல் எழுதக்கூடியவர் நம்ம படத்துக்கு கொள்கை பாடல் எழுதுனா அது சரி வருமா அப்படின்னு புரட்சி தலைவர் கேட்குறாரு. <laughs> கடவுளுக்கு பக்தி பாடல் எழுதுறாரு, ஓகே. ஆனால் கோடான கோடி இதயங்களில் கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சி தலைவர் MGR அவர்களும் நமக்கெல்லாம் கடவுள் தானே? <laughs> என்னங்க நீங்கள் சொல்லுங்க, நமது புரட்சி தலைவர் கடவுள் தானே? ஆக புரட்சி தலைவர் எந்த படத்துக்கு கொள்கை பாடல் எழுத சொல்லி VC Guganathan கேட்குறாரு. அந்த கவிஞர் யார், அவர் எழுதின பக்தி பாடல் என்ன, புரட்சி தலைவருடைய படத்துக்காக எழுத போகிற பாடல் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். JR movies தயாரிப்பில் உருவான படம் புதிய பூமி. இந்த படத்தில் புரட்சி தலைவர் MGR, Jayalalithaa, MN Nambiar, Asokan, Nagesh உள்ளிட்ட பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு சாணக்கியா டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இசை MS Viswanathan. 27/6/1967 release ஆன புதிய பூமி படம் புரட்சி தலைவரின் புதிய பூமி படம் மாபெரும் வெற்றி படமாக அமைஞ்சது. இந்த படத்தை பற்றி ஒரு சுவாரஸ்யமான செய்தியை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த படத்தினுடைய பாடல் எழுதுறதுக்கு யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க, அதாவது இந்த படத்தினுடைய கொள்கை பாடல் எழுதுறதுக்கு யாரை தேர்ந்தெடுக்கிறாரு? VC Guganathan பக்தி பாடல் எழுதக்கூடியவரை தேர்ந்தெடுக்கிறாரு. அதுக்கு புரட்சி தலைவர் என்ன சொல்கிறாரு, பக்தி பாடல் எழுதக்கூடியவர் நமது படத்துக்கு கொள்கை பாடல் எழுதுவது சரி வருமா அப்படின்னு கேட்குறாரு. இதை பற்றின ஒரு ரிவ்யூ பார்க்கலாம் பாருங்க. நடிகர் திலகன் நடித்தது திருவிளையாடல் படம். இந்த படத்தில் ஒரு காட்சி, அதாவது மதுரை மன்னனுடைய தர்பாரில் பாடுவதற்காக உலக பிரசித்தி பெற்ற ஹேமநாதர் பாகவதர் வருவார். அவர் அரசர் வரவேற்று பாட வைப்பார். அவரும் ஒரு அற்புதமான பாடல் பாடுவார். ஒரு நாள் போதுமா இன்னொரு நாள் போதுமா நான் பாட, இன்னொரு நாள் போதுமா அப்படிங்கிற பாடல் பாடுவார். பாடல் எக்ஸலண்ட்டாக இருக்கும். மன்னர் வந்து அவரை பாராட்டி பரிசு கொடுப்பார். ஆனால் அந்த ஹேமநாத புலவர் என்ன செய்வார்னா, மன்னா, இந்த சாதாரண பரிசை பெறுவதற்காக நான் இங்கு பாட வரவில்லை, பின்ன ஏன் பாடினீர்கள் என்று கேட்கின்றீர்களா? உலக பிரசித்தி பெற்ற எனக்கு எதிராக பாடுவதற்கு முச்சங்கம் வளர்த்த இந்த மதுரையிலே உமது அரச சபைகளே யாராவது பாடி அவர்கள் வெற்றி பெற்று நான் தோற்றுவிட்டால் எனது பட்டயங்கள், நான் பெற்ற பரிசுகள், எனது புலமை அனைத்தும் இந்த பாண்டிய நாட்டிற்கே அடிமை என்று பட்டயம் எழுதி தருகிறேன். மாறாக நான் ஜெயித்து உமது புலவர் தோற்றுவிட்டால் இந்த பாண்டிய நாடே எனக்கு அடிமை என்று நீ எனக்கு பட்டயம் எழுதி தர வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். உடனே அரசு சொல்லுவார், தாங்கள் பாட்டை கேட்கத்தான் நாங்கள் இங்கே கூடியிருந்தோமே தவிர இப்படி ஒரு குண்டை எங்கள் மீது தூக்கி போடுவீர்கள் என்று நான் நினைக்கவே இல்லை. இருப்பினும் பாண்டிய நாட்டு பாடகர்கள் இசையில் புலமை பெற்றவர்கள் என்பதை நிரூபிக்க நாளையே இந்த போட்டியை வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு மன்னர் சொல்லிடுறாரு. அதன் பிறகு அந்த சபையில் இருக்கக்கூடிய, அரண்மனையில் இருக்கக்கூடிய அத்தனை பாடல்களையும் கேட்குறாரு. ஆனால் ஒருத்தர் கூட ஹேமநாத புலவர் கூட பாட எங்களுக்கு தகுதி இல்லை, அவரால் எங்களை எதிர்த்து பாட முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அமைச்சர் சொல்கிறார் மன்னர்கிட்ட, மன்னா எதற்கும் கலங்காதீர்கள், நமது கோவிலில் பக்தி பாடல் பாடக்கூடிய பானபத்திரங்கிறவர் இருக்கிறாரு, அவரை வச்சு பாட வைக்கலாம் அப்படின்னு முடிவுக்கு வர்றாங்க. அதே மாதிரி பானபத்திர வரவழைச்சி ஹேமநாத புலவருக்கு எதிராக நீங்கள் தான் பாட்டு பாடணும், இது அரச கட்டளைன்னு சொல்லிடுறாரு. இவருக்கா ஐயோ நான் எங்கடா அப்பேற்பட்ட உலக மகா பாடகரை வந்து ஏற்று நம்மளால் என்ன பாட முடியும், என்ன நம்ம கோயிலில் தினந்தோறும் கடவுளுக்கு எதிராக நின்று பாடிக்கிட்டு இருக்கிறோம், நமக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்கிறாரு. புலம்புறாரு. தன்னுடைய புலம்பலை மனைவி கிட்ட சொல்கிறாரு. மனைவி வந்து, ஏங்க நீங்கள் நினைக்கிறீங்க என்னால் எப்படி பாட முடியும், என்னால் எப்படி ஏன் நினைக்கிறீங்க, நான் எனதுங்கிற வார்த்தையை வரக்கூடாதுங்க, நம்மளை ஆட்டி வைப்பவர் கடவுள் தான், அவரு மேலே பாரத்தை போடுங்க, அவர் எல்லாம் பார்த்துக்குவாரு அப்படின்னு மனைவி வந்து இவர் கணவருக்கு, அதாவது பானபத்திரருக்கு தெம்பு சொல்கிறாங்க. இவரும் போய் அந்த சிவபெருமான்ட்ட ஈஸ்வரன்ட்ட முன்னாடி நின்றுட்டு தன்னுடைய மனக்குறைகளை, இறைவா என்னை வந்து நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி பாட்டு பாடுறாரு தன்னுடைய கவலையை நினைச்சு. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை, இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை பாடுறாரு. உடனே சிவபெருமான் வந்து தமது முன்னாடி தினந்தோறும் பக்தி பாடலை பாடி தம்மை பரவசப்படுத்தி கொண்டிருக்கும் தனது பக்தனுக்காகவும் முத்தமிழ் வளர்த்த பாண்டிய நாடு எப்பொழுதும் பெருமைமிக்க நாடாக விளங்க வேண்டும் என்பதற்காகவும், அதே சமயம் ஹேமநாத புலவரின் கொட்டத்தை அடக்குவதற்காகவும் ஈஸ்வரனே மனிதனா தோன்றி விறகு வெட்டி பாட்டு பாடி,
பாட்டும் நானே பாவமும் நானே பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே, பாட்டும் நானே பாவமும் நானே.
அந்த ஹேமநாத புலவருடைய தனது பாட்டு, ஆஸ்தி, அந்தஸ்து, அதிகார அந்தஸ்து அத்தனையுமே பாண்டிய நாட்டுக்கு அடிமை என்று பட்டம் கழித்து ஓடிடுற, இரவோட இரவா ஓடுற அளவுக்கு பண்ணிடுவார். ஆக இது எதுக்கு சொல்றோம்னா, தான் பக்தி பாடல் கூடிய பக்தனுக்காக அந்த ஈஸ்வரனை இறங்கி வந்து காப்பாத்தினாரு. பாண்டிய நாட்டை காப்பாத்தினாரு, தனது பக்தனுடைய வேண்டுதலை காப்பாத்தினாரு, அந்த ஹேமநாத புலவரனுடைய கொட்டத்தை அடக்கினாரு. அதுபோல ஒரு சம்பவம், அதாவது புதிய பூமி படம். இந்த படத்துக்கு ஏற்கனவே கண்ணதாசன் அவர்கள் 2 காதல் பாடலை எழுதிட்டாரு. அடுத்து கொள்கை பாடல் எழுதணும். இதுக்காக டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது விசி குகநாதன் புரட்சி தலைவர் கேட்குறாரு, சரி நம்ம படத்துக்கு கொள்கை பாடல் எழுதுறதுக்கு எந்த கவிஞரை நம்ம பாட்டு எழுத வைக்கலாம் அப்படின்னு கேட்குறாரு. இவர் உடனே விசி குகநாதன் என்ன சொல்கிறாரு, அவருடைய நண்பர் ஒருத்தர் நல்ல பரிச்சயமானவர், அவரை பற்றி சொல்லுறாரு. அண்ணே அண்ணே எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் கந்தன் கருணை படத்தில் கூட திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், இப்படி பக்தி பாடலாம் பாடியிருக்கிறாரு, அவரை நமது படத்துக்கு கொள்கை பாடல் பாட வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஒன்று தலைவர் கேட்குறாரு, கோயிலில் கடவுள்கிட்ட பக்தி பாடல் பாடக்கூடியவர் எப்படி நம்ம படத்துக்கு கொள்கை பாடல் பாட சரி வருமானு கேட்குறாரு. உடனே விசி குகநாதன் சொல்கிறாரு, இல்லைங்கண்ணே இவர் வந்து திராவிட இயக்க கொள்கையின் மீது மிகுந்த பற்று வச்சிருக்கிறாரு, இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாங்கண்ணே அப்படின்ற மாதிரி விசி குகநாதன் தலைவர்கிட்ட சொல்கிறாரு. தலைவரும் ஓகே அப்படியா, சரி நாளைக்கு கம்போசிங் வர சொல்லுங்க, கதையோட சுச்சுவேஷன் சொல்லலாம், அவருக்கு அது கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு சர்டிஃபைடாக பாடல் இருந்தால் நம்ம அவருக்கு வாய்ப்பு தரலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லி தலைவர் கிளம்பிடுறாரு. மறுநாள் கம்போசிங், தலைவர் அப்படி எம் எஸ் விஸ்வநாதன் மட்டும்தான் இருக்கிறாரு. வர்றாரு. புரட்சி தலைவரிடம் விசி குகநாதன் அறிமுகப்படுத்தப்பட்ட பூவை செங்குட்டவன் அவர்கள், பூவை செங்குட்டன் வர்றாரு. எம் எஸ் விஸ்வநாதன் பாடல் கம்போசிங்காக உட்காந்துருக்கிறாரு. அவர்கிட்ட சொல்கிறாரு, எம் எஸ் விஸ்வநாதன் பூவை செங்குட்டன் சொல்கிறாரு, இப்போ நீங்கள் எழுதக்கூடிய பாடல் சுச்சுவேஷனில் சொல்லிடுறாரு, இது வந்து நீங்கள் புரட்சி தலைவர் MGRுக்காக எழுதக்கூடிய அவருடைய கொள்கைகளை சித்தரிக்கிற மாதிரி அவருடைய லட்சியங்களை சொல்கிற மாதிரியான இது ஒரு பாடல். நீங்கள் மட்டும் இந்த பாடலை நல்ல ஒரு பாடலாக எழுதி தந்துட்டீங்கன்னா உங்களோட லைஃப் ஸ்டைலை தலைவர் மாற்றி நல்ல நிலைமை கொண்டு வந்துடுவார். அதனால் நீங்கள் நைட்டு ஃபுல்லு ரெஸ்ட் எடுத்து நல்லா சூப்பரான ஒரு எக்ஸலண்டான ஒரு பாடலை எழுதிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாரு. இவரும் போயிட்டு அதாவது புரட்சி தலைவருக்காக நம்ம எழுத போகிறோம். கிட்டத்தட்ட 10 ஆண்டு கால சினிமா உலகில் வாய்ப்புக்காக தேடி தேடி அலைஞ்சவர் முதன் முறையாக புரட்சி தலைவருக்கு எழுத போகிறோம். இந்த பாடல் மூலியமாக நமக்கு நல்லது ஒரு லைஃப் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். இந்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அதனால் எப்படியும் இதில் வந்து நம்ம நல்ல ஒரு பாடல் எழுதி தலைவர்கிட்ட நல்ல பேர் வாங்கி இந்த பாடலை புரட்சி தலைவர் பாராட்டும்படி இருக்கணும்ன்ட்டு அப்படியே விடிய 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 திங்க் பண்ணி நல்ல ஒரு பல்லவி எழுதிட்டு வந்து கொடுக்குறாரு. எழுதிட்டு வந்துடுறாரு. வந்து அதே மாதிரி கம்போசிங்கில் உட்காந்துருக்கிறாரு MS Viswanathan. இந்தாங்கண்ணே இந்த பாட்டு அப்படின்னு கொடுக்குறாரு. MS Viswanathan வந்து வாங்கி பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் பாடல் பார்க்குறாரு, அவர் முகத்தை பார்க்குறாரு, பாட்டை பார்க்குறாரு, அவர் முகத்தை பார்க்குறாரு. என்ன ஒரு எக்ஸலண்ட்டான பல்லவி, அருமையாக இருக்குது, புரட்சி தலைவருக்காகவே எழுதப்பட்ட பாடல் மாதிரியே இருக்குது அப்படின்ட்டு, சரி பல்லவியை நம்ம அப்படியே போய் புரட்சி தலைவரோட காமிக்கிறத விட டியூன் போட்டு கம்போசிங் பண்ணி அவரோட காமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாரு MS Viswanathan. அதே மாதிரி அந்த பாடலை கம்போசிங் பண்ணி டியூன் போட்டு தலைவர்கிட்ட போய் காமிக்கிறாரு. தலைவர் அதை கேட்குறாரு. கேட்ட உடனே தலைவர் தான் ஒன்று பிடிச்சி போச்சுன்னா அது ரொம்ப ஒரு நெகிழ்ந்துருவார், ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருவார். தலைவர் முகத்தில் அப்படியே ஒரு புன்னகை தவழுது, நல்லா அருமையாக இருக்குது, இதுக்கு மீதி சரணத்தை எழுதி டியூன் போட்டு கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிட்றாரு. அதே மாதிரி மறுநாள் அவரை கூப்பிட்றாரு. பூவை செங்குட்டன் அவர்களை MS Viswanathan வர சொல்கிறாரு. வர சொல்லி, சரி நீங்கள் பல்லவி எழுதுனீங்க, அது தலைவருக்கு பிடிச்சி போச்சு, அடுத்து இந்த பாடல்களுக்கான முழு சரணங்களை எழுத வர சொல்லிட்டாரு, நீங்கள் எழுதிட்டு வாங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே இப்போ நீங்கள் பல்லவி முன்கூட்டி எழுதிட்டீங்க, இப்போது நான் டியூன் போடுறேன், அதாவது மெட்டு அமைக்கிறேன், இந்த மெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாடல் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது வரைக்குமே மெட்டுக்கு பாடல் எழுதக்கூடிய ஒரு அனுபவம் பூவை செங்குட்டன் அவர்களுக்கு கிடைக்கல. இதுதான் முதல் முறை. இருந்தாலும் சரிங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவர் உக்கார்றாரு, MS Viswanathan உக்கார்றாரு, மெட்டு அமைக்கிறாரு. ஏற்ற மாதிரி பூவை செங்குட்டன் உட்காந்துருக்கிறாரு. அதை போடுறாரு, மெட்டு அமைக்கிறாரு.
அமைச்சிடுறாரு. அதாவது இவர் டீன் போட்டுக்கிட்டு மெட்டு அமைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் ஏற்ற மாதிரி உக்காந்துருக்கிற பூவை செங்குட்டுவன் ஏதோ எடுத்து எழுதிக்கிட்டு இருக்கிறாரு. உடனே எம்.எஸ். விஸ்வநாதன் அவர் பூவை செங்குட்டுவன் சொல்கிறாரு, மெட்டை கேட்டீங்கல்ல, இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சரணங்கள் எழுதிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பூவை செங்குட்டுவன் என்ன பண்ணுறாரு, எம்.எஸ். விஸ்வநாதன் தான் எழுதின அவர் போட்ட மெட்டுக்கு அந்த ஸ்பாட்லேயே சரணத்தை எழுதி கையில் கொடுத்துட்றாரு. வந்து வாங்கி பார்க்குறாரு. அப்படியே பார்த்துட்டு அப்படியே அவர் ஒரு மாதிரி ஆயிடுறாரு எம்.எஸ். விஸ்வநாதன். திடீர்னு பார்த்தா கைத்தட்டல் ஓசை, திடீர்னு விசில் சத்தம், கைத்தட்டல் ஓசை, நிறையா பேர் கிளாஸ் பண்ணுறாங்க, பயங்கர கிளாஸு, கைத்தட்டல் நிறைஞ்சி அப்படியே எங்கே அப்படியே கொஞ்சம் ஒரு உற்சாகம் ஊட்டுற மாதிரி எல்லாம் அவர்கிட்ட காதில் கேட்குது, மனக்கண்ணில் பார்க்குறாரு. என்னன்ட்டா இவர் போட்ட மெட்டுக்கு அவர் எழுதிய அந்த பாட்டுக்கு அதன் பிறகு அந்த பாடல் கம்போசிங் பண்ணி புரட்சி தலைவர் நடித்து அது திரைப்படங்களில் தோன்றி புரட்சி தலைவர் அங்கே ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த பாட்டுக்கு இங்கே ரசிகர்கள்லாம் கைத்தட்டல் தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, விசில் சத்தம் விண்ண பிளந்துக்கிட்டு இருக்குது. அந்த டியூன் என்ன தெரியுங்களா? உனக்கொரு பங்கும் எனக்கொரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு, ஒவ்வொரு மனிதன் உழைப்பினாலும் உலகம் செழிப்பதுண்டு, எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும், இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி, இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி, நான் உங்கள் வீட்டு பிள்ளை இது ஊரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. என்னங்க எம்.எஸ். விஸ்வநாதன் சொன்ன மாதிரி இந்த பாடலுக்கு புரட்சியில் ஆடி பாடக்கூடிய இந்த பாடலுக்கு ரசிகர்களும் தொண்டர்களும் சும்மா கைத்தட்டி விசில் சத்தம் கேட்டு சும்மா தியேட்டரை அமர்க்கலப்படுத்துனாங்க. ஆனால் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் என்னதுங்களா செய்யணும்? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. பாய்.